ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம மெய் தமிழ். மெய் தமிழில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கிச்சன் அப்ளையன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா டெலிபிராண்டுங்கிற ஒரு ஷாப்புங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்கினா 51 பொருள் இலவசமாக தராங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்க ஆஃபர்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிள்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேல்ஸும் இருக்குது. எல்லாமே ஆன்லைன் சேல்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் உங்கள்கிட்ட நீங்கள் ஆன்லைன் புக்கிங் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்களுடைய இடம் எங்கே இருக்குது, எங்களுடைய phone number, contact number, location எல்லாமே பற்றி இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா TELEBRAND shopping sir. Ukkadam போகிற வே நாஸ் தேட்டருக்கு ஆப்போசிட்ல மூலப்போத்திரம் ஹாஸ்பிட்டல் இருக்கும். மேலே மாடியில தான் லொக்கேட் இருக்குங்க சார். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் இது பண்ணுங்க. நாங்கள் லொக்கேஷன் எல்லா ஆஃபரும் நாங்கள் இது பண்ணிடுறோம் சார்.
எல்லா
வாங்க, நம்ம என்னென்ன ஆஃபர் இருக்கு, என்ன இருக்குன்னு இப்போ வாங்க பார்க்கலாம். அது இல்லாமல் நம்மள்ட்ட ஆன்லைன் இதுவும் இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் எந்த இது இருந்தாலும் நம்ம சேஃபாக உங்களுக்கு நம்ம பார்சல் மூலியமா உங்களுக்கு அனுப்ப. நமக்கு இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா 1 or 2 days உங்க வீட்டுக்கு நாங்கள் இதை பார்சல் நாங்கள் அனுப்பிச்சி வச்சிருவோம் சார். சார் இப்போ இண்டக்ஷன் ஸ்டோவ் 2400 ரூபாய்க்கு இண்டக்ஷன் ஸ்டோவ் வாங்குனீங்கன்னா பாருங்க, 51 பொருள் சீரியல் செட் அப்படியே நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம் சார். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு இது பவுலு, ட்ரே எல்லாம் அப்படியே உங்களுக்கு லேடிஸ் தேவையான கிச்சன் ரைட்டாக சீரியஸ் செட் அப்படியே வந்துருங்க சார். இந்த ஆஃபர் வேணாம்னு சொன்னீங்கன்னா மேலே இருக்கிற ஆஃபர் அப்படியே லைனாக ஃபுல்லாக எடுத்துக்கலாம் சார். 4 கலர் பாத்திரம் வந்துடும், 5 பாத்திரம், 4 piece container, rice bowl, hot box, vacuum flask எதாவது வந்துடும். இன்னும் ஆஃபர்ஸ்லாம் இருக்கு. நீங்க இண்டக்ஷன் ஸ்டோவ்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா எங்கள்ட்ட அதுக்கு உண்டான ஆஃபர்லாம் நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம் சார். சரிங்களா சார்? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி பார்க்கலாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா 1100 வாட்ஸ் உங்களுக்கு ISI register ஆயிருக்கும் சார். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி மிக்சிங், ஹோட்டல் கிங் மிக்சின்ட்டு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஜார் மிக்சி இது. சரிங்களா? இது வந்து மிக்சி வாங்கும்போது பாருங்க, 32 piece dinner set, 4 piece container, அது கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஹாட் பாக்ஸ் வந்துடும் சார். சரிங்களா? இந்த ஆஃபர் வேணாம்னு சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த 6 பாத்திரம், இந்த 6 பாத்திரம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த 6 பாத்திரம் இந்த 3 பீஸ் ஹாட் பாக்ஸ் வந்துடும் சார். இது வேணாம்னு சொன்னீங்கன்னா மேலே இருக்கிற ஆஃபர்ல ஏதாவது ஒரு ஆஃபர் எடுத்துக்கலாம். நீங்க மிக்சின்னு சொல்லி டைப் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற ஆஃபர் எல்லாமே நாங்கள் அனுப்பிச்சு வைப்போம் சார். ஓகேங்களா?
நம்ம மிக்சின்னு சொன்னாலே இதுல இருக்கிற எந்த ஆஃபரும்
நீங்க இது பண்ணிக்கலாம். எந்த ஆஃபருமோ நீங்க அந்த ஆஃபர் நீங்க எடுத்துக்கலாம் சார். சார் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ்வுக்கு நம்ம ஆஃபர் கொடுக்குறோம் சார். கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லா வகையான கேஸ் ஸ்டவ் இருக்கு. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது fruits model sir. Fruits model, digital model. உங்களுக்கு இப்போ புரோக்கன் ஆகாது சார். கிளாஸ் இது பண்ணாலும் புரோக்கன் ஆகாது. 100 கிலோ வரைக்கும் வெயிட் வச்சுக்கலாம் சார். கிராச்சஸ் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. இது நல்லா இருக்கும் கேஸ் ஸ்டவ். 3 burner sir. இது வந்து பாத்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ்ல நம்மள நிறைய மாடல்ஸ் இருக்கு. 2 பர்னர் இருக்கு, 3 பர்னர் இருக்கு. நம்ம இப்போ வைக்க டிஸ்பிளே அதனால இது பண்றோம் சார். நீங்க கேஸ் ஸ்டவ்னு சொல்லி நம்மள்ட்ட இது வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடுவோம் சார். இப்போ கேஸ் ஸ்டவ்க்கும் பார்த்தீங்கன்னா இதே ஆஃபர் தான் சார். உங்களுக்கு 32 piece dinner set, 4 piece container, அது கூட பார்த்தீங்கன்னா ஃபோன் புக்கிங் கிஃப்ட், அந்த இது ஹாட் பாக்ஸ் வந்துடும் சார். இந்த ஆஃபர் வேணும்னு இந்த 6 பாத்திரம், இது கூட இந்த ஹாட் பாக்ஸ் வந்துடும் சார். 4 பீஸ் கண்டெய்னரு, இந்த ஹாட் பாக்ஸ் வந்துடும். இது இல்லாட்டி இந்த மேல இருக்கிற ஆஃபர்ல ஏதாவது ஒரு ஆஃபர் நீங்க எடுத்துக்கலாம் சார். நீங்க கேஸ் ஸ்டவ்னு சொல்லி நீங்க எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட உள்ள ஆஃபர் எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வச்சிருவேன் சார்.
ரெண்டுமே பார்த்துட்டு
சார் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குக்கருக்கு ஆஃபர் இருக்குங்க சார். குக்கர் பார்த்துடலாங்களா? இது பார்த்தீங்கன்னா பாருங்க, 7.5 லிட்டர் இருக்கு சார். 7.5 லிட்டர் வந்துடும், 5 லிட்டர் வந்துடும், 3 லிட்டர் வந்துடும். மூணு குக்கருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டு எல்லாமே வந்துடும். 3 குக்கருமே பாரு ஐஎஸ்ஐ ரிஜிஸ்டர் ஆயிருக்குங்க சார். 3 குக்கருமே பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ ரிஜிஸ்டர் இருக்கு. 5 வருஷம் வாரண்டிங்க சார். சரிங்களா? இந்த 3 குக்கர் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த 32 பீஸ் டின்னர் செட்டு, சரிங்களா? 32 piece dinner set, 4 piece container, இந்த ஹாட் பேக் வந்துடும். இது வேணாம்னு சொன்னீங்கன்னா பாருங்க, இந்த 6 பாத்திரம் எடுத்துக்கலாம் சார். இந்த 6 பாத்திரம் 4 பீஸ் கண்டெய்னரு நீங்க எடுத்துக்கலாம். நீங்க குக்கர்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இன்னும் எங்கள்ட்ட ஆஃபர்ஸ்லாம் நிறைய இருக்கு, உங்களுக்கு நாங்க சென்ட் பண்ணி விட்டுருவோம் சார். ஓகேங்களா? வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம நம்பர் இருக்குங்க சார். அந்த நம்பர் நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா ஆன்லைன் இது நாங்கள் இது பண்ணி தரோம். வேற எதுவும் வேணும்னா கூட நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் இதை இது பண்ணி தரோம், பார்சல் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு தந்துடுறோங்க சார். ஓகேங்க சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, வெளியூர் பார்சல் அனுப்புறது தான் சார். எல்லாமே பாருங்க, எல்லாம் அந்தந்த ஊர் மார்த்தாண்டம் எல்லா ஊருக்கும் நாங்கள் அனுப்பிச்சிடுறோம். பார்த்தீங்கன்னா இப்போ லோக்கலாக இருந்தால் இன்னைக்கு நான் நாளைக்கே கிடைச்சிரும். வெளியூர் இருந்தால் ஒரு 2 டேஸ் ஆகும் சார். 2 நாள் அவங்களுக்கு டிஸ்பேச் ஆயிரும் கஸ்டமருக்கு. எல்லாம் போகிறோம் வெளியூர் அனுப்புறது தான் சார். அதனால் நம்மளை நம்பி நீங்கள் வாங்கலாம், தைரியமாக நீங்கள் இது பண்ணலாம் சார். சார் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரைண்டருக்கு, நம்ம கேஸ் ஸ்டவ் பார்த்தோம், மிக்சிக்கு பார்த்தோம் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைண்டருக்கு பார்த்துடலாம் சார். கிரைண்டர் பார்த்தீங்கன்னா இது 5 வருஷம் வாரண்டிங்க சார். சரிங்களா? பர்பிள் இது வந்து பிங்க் இருக்கு, பர்பிள் இருக்கு, நம்மகிட்ட நிறைய கலர்ஸ்லாம் இருக்கு. நீங்க கிரைண்டர்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நம்ம இருக்கிற எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவோம் சார். இது வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைறது, தேங்காய் திருவுறது வந்துடும். சரிங்களா? சப்பாத்திக்கு மாவு கல்லெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா அருமையா இருக்கும், நல்லா இருக்கும் சார். நல்லா ஸ்டோன் பண்ணி நல்லா உங்களுக்கு கிரைண்ட் பண்ணி கொடுக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இது இந்த கிரைண்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டிங்க சார். காப்பர் காயில் கிரைண்டர் வாங்கும்போது பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டர் ஃப்ரீயா நீங்க எடுத்துக்கலாம் சார். இந்த வாட்டர் ஹீட்டர் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த வாட்டர் ஹீட்டர் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம் சார். இந்த வாட்டர் ஹீட்டர் ஃப்ரீயா இருக்கு. இந்த வாட்டர் ஹீட்டர் வேணான்னு சொன்னீங்கன்னா இதே எடுத்துக்கலாம் நீங்க. இந்த 32 piece dinner set, 4 piece container, இந்த ஹாட் பாக்ஸ் வந்துருங்க சார். அது வேணாம்னு சொன்னா இந்த 6 பாத்திரம், இந்த உங்களுக்கு 4 பீஸ் கண்டெய்னர், இந்த ஹாட் பாக்ஸ் வந்துருங்க சார். இந்த ஆஃபர் ஆனா நம்மள்ட்ட கிரைண்டர்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணா நம்மள்ட்ட நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. அந்த ஆஃபர்ல நீங்க ஏதோ என்ன ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்க ரிலாக்ஸா நீங்க அதை சூஸ் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம் சார்.
ரெண்டும் நம்ம சூஸ் பண்ணி.
வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் பாத்தீங்கன்னா நீங்க கேஸ் ஸ்டவ் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், மிக்சிக்கும் வாங்கிக்கலாம், கிரைண்டருக்கும் வாங்கிக்கலாம். அந்த வாட்டர் ஹீட்டர் வேணாட்டி பாருங்க, நம்மள்ட்ட இங்க இருக்கிற ஆஃபர்ஸ்ல ஏதாவது ஒரு ஆஃபர் நீங்க எடுத்துக்கலாம் சார். இல்ல இல்ல, அதாவது ஹீட்டர் வேணாட்டி தான் இந்த ஆஃபர் வரும்.
ஓ, வேணாம்னா ஹீட் வாங்கி.
ஆமா
ஓ, அப்படி.
ஆமா.
அதான் நான் சொன்னேன். எனக்கு சரி, இதுக்கு பதிலா
இல்ல இல்ல, அதான் இப்போ கேஸ் ஸ்டவ், மிக்ஸி, இப்போ மூணு குக்கர் எடுத்தோம்னா ஒன்று இந்த வாட்டர் ஹீட்டர் வரும். இது மாத்திரம் தான். இந்த வாட்டர் ஹீட்டர் வேணாம்னு சொன்னாதான் இந்த ஆஃபர்ல ஏதாவது ஒரு ஆஃபர் எடுத்துக்கலாம். நான் முதல்ல பேசுனது கரெக்டாக வந்திருக்குல்ல சார்? கரெக்டா எப்படி சார், என்ன சொல்றீங்க சார்?
இங்கேயே மாத்தி பேசுறேன்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா induction stove, gas stove, mixie grinder இந்த மாதிரிலாம் பார்த்தோம். நம்மள்ட்ட இன்னும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி நீங்கள் இது பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டுருவோம் சார். ஓகேங்களா சார்? இப்போ நம்ம ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் 365 நாள் நம்மள்ட்ட ஆஃபர் தான் சார். தீபாவளி, நியூ இயர், பொங்கல் இந்த மாதிரி இல்லை, வருஷம் 365 நாள் நம்ம கடையில் ஆஃபர் தான் சார். சரிங்களா சார்? இப்போ நம்ம வீடியோ பார்த்த மக்கள் அனைவருக்கும் நன்றிங்க சார். நம்மள்ட்ட இன்னும் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்கு. நம்மளை நம்பி வாங்கலாம். எல்லாத்துக்குமே வாரண்டி கேரண்டியோட தந்துடுறோம். சரிங்களா? நீங்க வேற இன்னும் என்ன ப்ராடக்ட் வந்து சொல்லி நம்ம வாட்ஸ்அப் பண்ணி நாங்கள் எல்லாமே நாங்கள் அனுப்பிச்சு விட்டுறோம் சார். ஓகேங்களா? Thank you sir.